கமல் ஜாலி சப்னத்து அலி.
இது அது இல்ல.
அம்மா त्या नटीनं मारली मिठी मला, त्या नटीनं मारली मिठी, त्या नटीनं मारली मिठी मला, त्या नटीनं मारली मिठी.
எக்ஸலண்ட் மாப்ள, எக்ஸலண்ட். Come on. ஆமா, உன்னை கட்டி புடியதான் நான் கஷ்டப்பட்டு போட்டு ஜெயிச்சேன் பாரு.
உங்களில் எத்தனை பேர் என்னைய மாதிரி அவங்களோட சேரீயை பார்த்தோன்னே ஒருவேளை சாமியாராக இருக்குமோ அப்படின்னு எத்தனை பேர் நினச்சின்னு மட்டும் சொல்லிட்டு போங்க. ஏன்னா நான் அப்படி தான் நினச்சேன். சேரீயை பாருங்களேன், சாமியார்லாம் போடுவாங்க தெரியுமா, அதே மாதிரி தான் இருக்குது. சாமியார் போடுற மாதிரி சேரீ போட்டுக்கிட்டு சமந்தா மாதிரி என்ன குத்து குத்துது.
நாங்களும் பிளேயர் தான் சார். ஆனால் எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
என்ன யாரையும் காணா?
நீ கட்டும் சேல மடிவுல நான் கசங்கி போனேண்டி, எலும்பி சம்பட நிறைகெடுப்புல கிறங்கி போனேண்டி, அடியே சுடான மழையே
என்ன அழகு.
நனைஞ்சுக்கலாமா கொடியே வெத்தல கொடியே சுண்ணாம்பு நான் தரலாமா.
நான் அழகா இருக்க, பாவாடை தாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்கமா இருக்க, உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே.
நம்ம தர்ஷா வந்து எவ்வளோ அழகாக இருக்கா. ஆனால் குக் வித் கோமாளி சீசன் 2ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து புகழ் வந்து தர்ஷாவை பார்க்கவே மாட்டான், சைட்டும் அடிக்க மாட்டான். ஏதோ அவர் வந்து தர்ஷா வந்து அழகில்லாத பொண்ணு மாதிரி காமிப்பான், பெரிய பூமர் மாதிரி பண்ணுவான்.
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle. Boomer uncle. இந்த புடி அங்கிள், பூமர். இந்த புடிங்க பூமர். Boom boom boomer.
ஏங்க ஏங்க ஏங்க
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணும் இல்லடா. இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு.
ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ வந்து இவளோட அபிஷியல் பேஜில் போய் தான் நான் எடுத்தேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக எடிட் பண்ணது இவ தான். நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்படி இந்த மாதிரிலாம் இவ எடிட் பண்ணி வீடியோ போடுறா. இதை பார்க்கும்போது பசங்க பேட் கமெண்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
புழுத்த வேலையா மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
செம்ம கட்டை நல்லா ஏறி குத்து குத்துன்னு குத்தணும்.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
குத்தணும். என்னத்த குத்தணும்?
சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா?
கேன மாதிரி கமாண்டு புண்டை விட்டுட்டு வேலை போய்ப்பாரு.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா, உடம்பு இரும்பாக்கிக்கடா.
எல்லாமே ஓகே. அது என்ன கடைசியில் ஆண்டி வந்து நாக்கு கடிக்கிற அளவுக்கு இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு? செல்ஃபி எடுக்க வந்த நாக்கு கடிச்சிட்டு இருக்க. ஏ முண்டம், அவன் ஒன்றை பச்சை பச்சையாக கம் பண்ணி வச்சிருக்கான், அதுக்கு நீ ரீப்ளே பண்ணுற. இந்த இடத்துல கடைசியில் வந்து நாக்கு கடிச்சிட்டு இருக்க.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
இது என்ன உடம்பா, வேடக்கோழி குழம்பா?
மாமி டைம் ஆச்சு மாமி.
போய் தான் ஆகணுமா?
அப்படிலாம் இல்ல மாமி.
அப்ப வந்து காஃபி சாப்பிட்டு போலாமே.
புரியாம நான் பாக்குறேன்.
சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நம்ம ஊர்ல நீங்க வந்து சாப்பிட போனீங்கன்னா நாளை பின்ன வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். சாப்பிடுங்க.
என்னடா நம்ம ஊருக்கார போய் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு.
ஆண்டிக்கு ரொம்ப பெரிய திறந்த மனசு, அதனால தான் திறந்து காமிக்கிறாங்க. அதுக்குன்னு நீங்கள் சாப்பிட போயிடாதீங்கடா. ஆண்டிக்கு அங்கிள்னு ஒருத்தன் இருப்பான், கண்டிப்பாக அங்கிள்னு ஒருத்தன் எங்கேயாட்டும் ஒரு இடத்துல இருப்பான். அங்கேருந்து ஆண்டியை பார்த்துட்டே இருப்பான். அவனால் பார்க்க மட்டும் தான் முடியும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அடடடடடடா, நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா? மாலையை கழுத்துமா உட்காந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் மார்க்கெட்ல இருக்காங்க.
சார் ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir.
நேற்று தான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். கீழ்ப்பாக்கத்தில் இருந்த மெண்டல் ஹாஸ்பிட்டலில் இருந்த மெண்டல்ஸ்லாம் காணோன்னு கேள்விப்பட்டேன். அந்த மெண்டல்ஸ்லாம் இதுதான் போல், சும்மா பேய் பிடிச்சி எப்படி ஆடுவாங்களோ அது மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா தான் இருக்குது, சும்மாலாம் சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படி பேசிட வேண்டியதுதான்.
என்ன சார் போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போட்டிருக்கேன், இருக்கட்டும் யூஸ் ஆகும்.
கிட்ட வந்து காட்டு.
அவ சொல்றாட்டு போகாத, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
இவ வந்து எவ்வளோ வெள்ளையா எவ்வளோ அழகாக இருக்கா, ஆனால் இப்படி ஐட்டம் மாதிரி பிஹேவ் பண்ணுறா பாருங்களேன். இப்படிலாம் இருந்தால் நம்ம பசங்க தான் பாவம். ஒரு காலத்தில் வெள்ளை கலர் பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணணும்னு இருந்தானுங்க. ஆனால் இப்படி வெள்ளை கலர் பொண்ணுலாம் இப்படி இன்ஸ்டாவில் வந்து ஐட்டம் மாதிரி பண்ணிட்டு இருந்தா அவனுங்களோட கனவு வந்து கனவாக போயிரும் போல.
உன்னோடு என் சொந்தம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
ஈரேழு ஜென்மங்கள்
உன் வார்த்தை இது போதும்.
என்ன காயத்துக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா?
வேண்டாமே சொர்க்கங்கள்.
பழசு, பழைய காமெடி பழசு. போயிருங்க போயிருங்க.
நம்ம வீடியோவை வழக்கமாக பார்க்குறவங்களுக்கு இவளை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நான் அடிக்கடி இவளை பற்றி கேட்பேன், இவள் பொண்ணா இல்லாட்டா ஆண்டியான்னு. இவள் வந்து பொண்ணே கிடையாது, ஆண்டி ஆக போகிறா. ஏன்னா குழந்த பிறக்க போகுது, அதான் வளகாப்பு ஃபங்க்ஷன்லாம் நடந்திருக்கு போல். சை, ஒன்றுமே தெரியாத மக்கா இருந்திருக்கோம் இவ்வளோ நாள்.
என்ன பாக்குற துப்புறானேனா உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, தோத்துக்கிட்டே இருக்கீடா.
Hi friends.
அடங்கொம்மால,
நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொம்பளை மாறிட்டு இருக்கேன்.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
இன்னும் 35 நாளில் வந்து நான் வந்து முழுசாக பொம்பளை மாறிடுவேன்.
போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்கிச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
நம்ம ஊரில் நல்லவங்க எத்தனையோ பேர் அல்பாயுசா செத்து போகிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் ஒரு கேடு வர மாட்டேக்க. இவெல்லாம் இருந்து எதுக்கு நாட்டுக்கு பாரமா போய் தொலைய வேண்டியதானே. இப்படியே இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் ஒரு 4 பேரை வானவில ஆக்கிட்டு தான் போவான் தற்கூரி.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
பம்பரம் தான் விட்டுடணும் அதுக்காக.
அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? நீங்க சொல்லுங்க. இதை பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
சும்மா நாச்சு பார்க்கும் போது சூட்ட.
அப்படி பண்ணாதீங்க சார், தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க சார். வேணாம் சார், அப்படி பண்ணாதீங்க சார், வேணாம் வேணாம் சார். உங்க காலில் விழுவறதுக்கு தமிழ்நாடே காத்திருக்கு, அப்படி பண்ண வேணாம் சார்.
ஐயோ, ரீல்ஸ் பண்ணுறான் பாருல, இவனுங்க பண்ணுற அக்க போகிற தாங்க முடியலப்பா. ஒரு காலத்தில் டிக்டாக்கை பேன் பண்ணுங்க, டிக்டாக்கை பேன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தானுங்க. இப்போ இவனுங்க பண்ணுற அக்க போகிறதுக்கு இன்ஸ்டாவை பேன் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வருவோம் போல்.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.